ஒரு நாள், உயர்ந்த மரங்களில் வாழ்ந்த ஒரு கழுகு மற்றும் அதன் அடியில் குடியிருந்த ஒரு நரி நெருங்கிய நண்பர்கள் போலன் அறியப்பட்டனர். நட்பிற்காக அவன் தனது கூடை மேல் மரத்தின் உச்சியில் அமைத்துக் கொண்டார். நரி தனது குடிசையை மரத்தின் அடியில் அமைத்து அப்பகுதியில் தன் குட்டிகளோடு வசித்தாள். ஒரு நாள் நரி உணவுக்கு தேடிக் கடந்தபோது கழுகுக்கு உணவு கிடைக்காமையால் அவள் தனது கூடு அருகே இருந்த நரியின் குட்டிகளை இறக்கினாள். அவை பச்சைகள். அவளைக் கண்ட நரி மிகவும் கோபமாகவும் கவலையுடனும் திரும்ப வந்தபோது கழுகு அவற்றை சாப்பிட்டு முடித்திருந்தது. இதைப் பார்த்து நரி உயிரிழந்தது என்று நினைத்து அடக்கமுற்றபடியல்ல. இருந்தும் அவள் மனதை மிகவும் காயமடைந்தது. தான் தான் நட்பினால் குட்டிகளை இழந்திருக்கிறாள். ஆனால் இழப்புக்காக எந்தவொரு வழியும் இல்லாத நிலை. பறந்து ஓடும் கழுகை பின் தொடர முடியாது. அதனால் அவள் நெருக்கடியின் குறைகளால் அடங்காமல் தூரத்தில் இருந்து அழுகி சபதம் தந்தாள். சக்தியே கொண்டாலும் மன்னிப்பு கேட்பதில்லை என்று உணர்ந்தா. டூ பிறகு ஒரு நாள் கிராமத்தில் ஒரு ஆடு தீபாராதனை நடைபெற்றது. இறுதிகளை எரித்து அகலில் போடும்போது கழுகு அந்த அருகிலிருந்து எரிந்த உப்பின் வெந்த இறுதிகளை கவுண்டு ஒற்றுமையாக உயர் கூடு முதலில் கொண்டு போனது. ஆனால் அவளது கூடு எடில் பழைய உலர் எலும்புகளாலும் வாய் வழித்துண்டுகளாலும் நிரம்பியிருந்தது. அதனால் ஒரு காற்று எழுந்தது. அந்த எரியும் உப்பின் துடுப்புகள் நரமாய் அவள் கூடு மீது விழுந்து தீ விபத்து ஏற்படுத்தியது. கூடை எரிந்து பச்சை கழுகு குட்டிகள் இன்னமும் பறக்க தக்கவல்லமையாமே கீழே விழுந்தன. ஆறாத கூக்குரலில் அவை விழுந்தன. அப்போது நரி கீழே வந்து அவற்றை அசிங்கத்துடன் ஊட்டிப் பரிணமித்தாள். இந்நிலையில் கழுகு அப்படியே தனக்குள்ள தன்னை விட்டுவிட்டது போலும் தனது பழிவாங்கலை உணர்ந்து கொண்டது. சக்தி வாய்ந்தவராக இருக்கும்போதும் நட்பினால் ஏற்பட்ட எதிர்ப்பினால் அந்த வெறுப்பை மறுக்க முடியாது என்று யோசித்தாள். நீதி மற்றும் கருத்துகள். இந்தக் கதை எத்தனை நிலைகளிலும் எச்சரிக்கிறது. சக்தி வாய்ந்தவர் தன்னுடைய விருப்பத்தால் பிறரின் அத்தை உடைக்கும், ஆனால் அதனால் அவளை எதிரியாக்க அநியாயத்தின் விளைவு ஏற்படும். நரி தனது சக்தி வாய்மையை இழந்து ஒரே விடாமுயற்சியால் ஃபயர், ஈவன் இன்டைரக்ட் தனது பழிவாங்கலை நிகழ்த்தியது. இது சக்தியற்றவர்களின் திறமை, திட்டமிடும் பழிவாங்கல் மற்றும் நீதிக்கான அவசியம் மீது வலியுறுத்தல் ஆகியவற்றை எடுத்துக்காட்டுகிறது.